செம்மணி புதைக்குழியில் ஏராளமான எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக தெரிவிப்பு. ஆனையிறவு உப்பின் பெயரை மாற்றுவதற்கு ஒப்புக்கொண்டது அரசாங்கம். யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட தமிழ் சமுதாயத்துக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதி, நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் எம்பி சீற்றம். இலங்கையில் ஸ்டார்லிங் இணையம் விரைவில் ஆரம்பிக்கப்படும். யாழ் மாவட்டத்தில் தமிழரசுக் கட்சிக்கு காத்திருக்கும் பேர் அதிர்ச்சி. வவுனியாவில் இளம் மனைவிக்கு நேர்ந்த கொடூரம், போலீசில் தலையுடன் சரணடைந்த கணவன். திரிபோசா உற்பத்திக்கு அமைச்சரவை அங்கீகாரம். மதுபான உரிமத்தால் ரணிலுக்கு பெரும் சிக்கல், விசாரணைக்கு வருகிறது ranil விவகாரம். மாணவி கிருஷாந்தி படுகொலை குற்றவாளிகளான முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு நீதிமன்றத்தின் பதில். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அந்த இடத்தில் சிறுவர்கள், பெண்கள் என அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகிறது. அரியாலை செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் ஒரு குழியில் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த புதைக்குழியிலிருந்து நேற்று வரை 7 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்படும் குழியில் நேற்று அடையாளம் காணப்பட்ட எலும்புக்கூடுகளில் 14 வயது மதிக்கத்தக்க சிறுமியின் எலும்புக்கூடு காணப்பட்டது. இங்கே அதிக மனித எலும்புக்கூடுகள் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுகின்றன. வேறு இடங்களில் கொல்லப்பட்டவர்களின் சடலங்களே இங்கு எடுத்து வரப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளது. அதற்கு சான்றாக புதைக்குழியில் காணப்படும் எலும்புக்கூடுகள் ஓர் ஒழுங்கு முறையாகவோ அல்லது சாதாரணமாகவோ காணப்படவில்லை. உயிரிழந்தவர்களில் அதிகமானவர்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 20 வருடங்களை அண்டிய காலப்பகுதியில் உயிரிழந்தவர்களின் எலும்புக்கூடுகள் இங்கு அடையாளம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் ஆனையிறவில் உற்பத்தி செய்யப்படும் உப்பு ஆனையிறவு உப்பு என்று மறு பெயரிடப்பட்டு உள்ளூர் சந்தை வழங்கப்படும் என கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சி மேம்பாட்டு அமைச்சர் சுனில் கெந்தினெத்தி தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை கூறினார். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஒப்புதலோடு இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அவர் கூறினார். கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் archchunaramanathan கேட்ட கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இந்த பதிலை தெரிவித்தார். முன்னதாக ஆனையிறவு உற்பத்தி செய்யப்படும் உப்பு ரஜ லுணு என்று அழைக்கப்பட்டது. இந்த நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினையை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு இந்த பெயர் பயன்படுத்தப்பட்டதாக சமீபத்தில் அர்ச்சுனா நாடாளுமன்றில் கேள்வி எழுப்பினார். சில பிரச்சனைகள் காரணமாக நாட்டில் தமிழ் மக்களிடையே பிரிவினைவாதத்தை உருவாக்க தற்போதைய அரசாங்கம் செயற்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். கொழும்பு மாவட்டத்தில் உள்ள ஜேர்மன் தொழிற்பயிற்சி சர்வதேச ரீதியில் அங்கீகாரம் பெற்ற நிலையில் போரின் பாதிப்புகளை எதிர்கொண்ட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த தொழிற்பயிற்சி நிறுவனம் வளப்பற்றாக்குறையுடன் தொடர்ச்சியாக இயங்கி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்தார். இன்று நாடாளுமன்றில் உரையாற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கி வரும் ஜேர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் தற்போது வரை இலங்கை அரசாங்க வர்த்தமானி மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்த நிறுவனம் ஆரம்பிக்கப்பட்ட போது 97 இருந்த பணியாளர்கள் தற்போது 70 குறைவடைந்துள்ளதாகவும் அவர் இதன் போது குறிப்பிட்டார்.
இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவைக்கான நடவடிக்கைகள் முழுமை பெற்றுள்ளன. இலங்கையில் ஸ்டார்லிங்க் இணைய சேவை விரைவில் அறிமுகமாக உள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கான அனைத்து முன்னேற்பாடுகளும் நிறைவடைந்துள்ள நிலையில் தொழில்நுட்ப கட்டமைப்புகளை ஸ்டார்லிங்க் வழங்கியவுடன் சேவைகள் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதியமைச்சர் ஏரங்க வீரரத்ன தெரிவிக்கையில் அனைத்து முன் நிபந்தனைகளையும் அரசாங்கம் நிறைவேற்றிவிட்டது. சர்வதேச தொடர்பு மற்றும் தகவல் கொள்கைக்கான ஒருங்கிணைப்பாளராக பணியாற்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தூதுவர் ஸ்டீவ் லாங்குடன் சிங்கப்பூரில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது இதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டது. மேலும் 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழு ஸ்டார்லிங்கிற்கு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழர் தேசிய பரப்பில் சமீப நாட்களில் இடம்பெற்று வருகின்ற கட்சிகளின் கூட்டணி என்பது உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றவும் ஆட்சியை நிலைநாட்டவும் என கூறிய தமிழ் தலைவர்களுக்கு அதிர்ச்சியினையும் மகிழ்ச்சியினையும் வழங்கியிருக்கக்கூடும். இது கட்சிகள் சில செய்து கொண்ட ஒப்பந்தங்களில் அடிப்படையில் மாறுபடும். இவ்வாறு தமிழர் தரப்புகளால் உள்ளூராட்சி சபைகளை கைப்பற்றும் நோக்கில் எடுக்கப்பட்ட இவ்வாறான முயற்சிகள் எதிர்கால அரசியல் நகர்த்தலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. உள்ளூராட்சி சபைகளின் மேயர், தவிசாளர், உதவி மேயர், உதவி தவிசாளர் தெரிவுகள் இந்த வாரம் இடம்பெறவுள்ளது. அதன் எதிர்பார்ப்புகள் சூடுபிடித்துள்ளது. பேச்சுவார்த்தைகள், ஆதரவு கோரிக்கைகள் என்பன பல தரப்புகளாலும் பல கட்சிகளாலும் முன்வைக்கப்பட்டு வந்தாலும் இன்று வரை எந்த கட்சியும் ஆட்சியை நிலைநாட்டுதல் தொடர்பில் உறுதித்தன்மையற்ற நிலையில் காணப்படுகிறது. இதற்கமைய தங்களுடைய ஆட்சியை எங்கும் என்று கூறிய தமிழரசு கட்சியின் யாழ் உள்ளிட்ட வடக்கு மாகாணத்தின் உள்ளூராட்சி சபைகளின் ஆதிக்க நிலை இங்கு நோக்கத்தக்க விடயங்களில் முக்கிய ஒன்றாகும். தமிழ் மக்கள் பேரவை, தமிழரசு, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவை பெரும்பான்மை பெற்ற தமிழ் தேசியவாத அணிகளாக காணப்படுகின்றன. இவர்களோடு அண்மையில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான அரசியல் பேரம் பேசலை கடந்த காலங்களில் முன்னெடுத்தது. அது யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை கைகூடியுள்ளதா என்பது கேள்விக்குறி. மேலும் ஒருபுறம் அரசியல் பேரம் பேசலில் தமிழரசு கட்சி தோல்வி கண்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதேவேளை நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி தேர்தலில் வடக்கில் தமிழரசு கட்சி அதிக சபைகளில் வெற்றி பெற்றிருந்தது. எனினும் பெரும்பான்மை என்பது அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இதன் பின்னணியில் கூட்டணி அமைக்கும் முயற்சியை அந்த கட்சி மேற்கொண்டது. ஆனால் அது சரிவுகளை சந்தித்துள்ளது என்று கூற வேண்டும். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகியவற்றுக்கிடையில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு அரசியல் உடன்படிக்கை தமிழரசு கட்சியின் சரிவை எடுத்து காட்டியுள்ளது. மேலும் வன்னியில் கஜேந்திரன் தரப்பும் சங்கு தரப்பும் செய்து கொண்ட ஒப்பந்தம் தமிழரசு கட்சிக்கு பெரும் பின்னடைவை கொடுத்துள்ளது. வவுனியாவில் இளம் மனைவியை கொடூரமாக கொலை செய்ததாக கூறி கணவன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளார். 32 வயதுடைய ரஜீவ் சொர்ணலதா என்ற தன்னுடைய மனைவியை கொலை செய்த நிலையில் அவரின் தலையுடன் போலீஸ் நிலையத்தில் அவர் சரணடைந்துள்ளார். புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இளம் குடும்பஸ்தர் ஒருவர் கையில் இருந்த பொருத்தின் பைக்குள் தன்னுடைய மனைவியின் தலை இருப்பதாகவும் அவரை கொலை செய்துவிட்டு உடலை காட்டுப்பகுதியில் எறிந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதிர்ச்சியடைந்த போலீசார் குறித்த நபரை உடனடியாக கைது செய்தனர். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் உயிரிழந்த பெண்ணின் உடல் சின்ன பூவரசங்குளத்திற்கு அருகில் அமைந்துள்ள காட்டுப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டது. கணவன் மனைவி இருவருக்கும் இடையில் நீண்ட காலமாக குடும்ப தகராறு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் நொச்சிக்குளம் பகுதியிலிருந்து கணவனும் மனைவியும் ஒரு மோட்டார் சைக்கிளில் புளியங்குளம் நோக்கி சென்றனர். இதன்போது சின்ன பூவரசங்குளத்துக்கு அண்மித்த காட்டுப்பகுதியில் குறித்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
சம்பவத்தில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த கோ சுகிர்தன் என்ற குடும்பஸ்தரை கொலையை செய்துள்ளதாக தெரிவித்து போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தார். சம்பவம் தொடர்பில் புளியங்குளம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திரிபோசா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. மேலதிக போசாக் உணவாக அனைத்து கர்ப்பிணி தாய்மார், பாலூட்டும் தாய்மார் மற்றும் போசாக்கின்மையால் பாதிக்கப்பட்டுள்ள 6 மாதங்களுக்கு கூடிய சிசுக்கள் மற்றும் 5 வயதுக்கு குறைவான பிள்ளைகளுக்கு சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சால் திரிபோசா வழங்கப்படுகிறது. திரிபோசா உற்பத்திக்காக சோளம் மற்றும் சோயா போஞ்சி மூலப்பொருட்களாக பாவிக்கப்படுகின்றன. இலங்கை திரிபோசா லிமிடெட் நிறுவனத்தின் வருடாந்த சோளத்தின் தேவை 1,80,000 மெட்ரிக் டன்களாகும் என்பதோடு மாதாந்த தேவை 15,000 மெட்ரிக் டன்களாகும். இந்நிலையில் திரிபோசா உற்பத்திக்கு தேவையான தரப்படுத்தப்பட்ட சோளத்தை இறக்குமதி செய்ய அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்னர் மதுபான வரிச்சட்டத்தை மீறி புதிய மதுபான உரிமங்களை வழங்கி நாட்டு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க மீது முன்னாள் நிதியமைச்சர் என்ற வகையில் தாக்கல் செய்த 2 மனுக்களை விசாரணை செய்ய உயர் நீதிமன்றம் முடிவு செய்துள்ளது. நாட்டை அதிர்ச்சிக்குள்ளாக்கிய மாணவி கிருஷாந்தி குமாரசாமி வழக்கில் 1998ஆம் ஆண்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளிகளான முன்னாள் ராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷ உள்ளிட்ட மனுதாரர்கள் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. உயர்நீதிமன்றத்தின் 3 நீதியரசர்கள் கொண்ட அமர்வு இன்று ஒருமனதாக மனுவை மேன்முறையீடு செய்வதற்கான அனுமதியை மறுத்து தள்ளுபடி செய்துள்ளது. கிருஷாந்தி குமாரசாமி கடத்தல், பாலியல் அத்துமீறல் மற்றும் கொலை வழக்கில் குறித்த 5 பேருக்கு மரண தண்டனை விதித்து 1998ஆம் ஆண்டு தீர்ப்பளிக்கப்பட்டது. இந்நிலையில் தங்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படாவிட்டால் ஜனாதிபதியின் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் அல்லது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையாக மாற்ற வேண்டும் என்று மனுதாரர்கள் நீதிமன்றத்தில் கோரியுள்ளனர். தங்கள் சமர்ப்பிப்புகளில் மரண தண்டனை என்ற பெயரில் நீண்ட காலமாக சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது கொடூரமானதென்றும் மனிதாபிமானம் அற்றது என்றும் மனுதாரர்கள் கூறியுள்ளனர். இதற்கமைய சிறைச்சாலை ஆணையாளர் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் சட்டமாதிபர் சார்பில் முன்னிலையான மூத்த துணை சொலிசிஸ்டர் ஜெனரல் லக்மாலி கருணாநாயக்க பல ஆரம்ப ஆட்சேபனைகளை இதன் பொழுது எழுப்பியுள்ளார்.